Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆதார் அட்டை மற்றும் ரேஷன் கார்டு பயனாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை கட்டாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் செய்யலை அப்படின்னா அரசோட நலத்திட்ட உதவிகள் பெற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மாநிலத்தின் அனைத்து பயனாளிகளுக்கும் ஆதார் ரேஷன் கார்டு இணைக்கும் செயல்முறையை தமிழக அரசு கட்டாயமாக்கியுள்ளது. நீங்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிப்பவர் என்றால் PDS கடையிலிருந்து, அதாவது ரேஷன் கடையிலிருந்து ரேஷன் பெறுகிறீர்கள் என்றால் பல்வேறு அரசு திட்டங்களை பெற வேண்டும் என்றாலும் உங்கள் ஆதார் அட்டையை உங்கள் ரேஷன் கார்டுடன் இணைக்க வேண்டும். இல்லையெனில் மத்திய மற்றும் மாநில அரசுகளிடமிருந்து கிடைக்கக்கூடிய இலவச ரேஷன் பொருட்களை பெற முடியாது, வேறு எந்த நலத்திட்ட சேவைகளையும் பெற முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பு தமிழக அரசின் மூலம் தற்போது எளிமையாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் NFSA 2013 கீழ் இலவச ரேஷன் வழங்குவதற்கு ஆதார் ரேஷன் அட்டை இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான கடைசி தேதி செப்டம்பர் 30, 2024 வரை ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் மற்றும் ஆதார் கார்டு இதன் மூலமாக தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நிலையில் தமிழகத்தில் நீங்கள் பிறந்தவராக இருக்கீங்க, ஸோ தமிழகத்தில் பூர்வீகமாக கொண்டு இருக்கீங்க, நீங்கள் இங்கே ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட ஆதார் கார்டை ரேஷன் கார்டோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான கடைசி நாளும் கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய செப்டம்பர் 30ஆம் தேதி தான் ஆதார் மற்றும் ரேஷன் கார்டு இணைப்பிற்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிதாக திருமணமானவங்க, அது போக பார்த்தீங்க அப்படின்னா 8 மாதத்திற்கு மேலான குழந்தைகள் அனைவரோட ஆதார் கார்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இணைக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய நலத்திட்ட உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதார் கார்டோ அல்லது உங்கள் குடும்ப நபரின் ஆதார் கார்டோ இது வரைக்கும் ரேஷன் கார்டில் இணைக்கலை அப்படின்னா இணைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.